அந்த எண்ணெயை வச்சு எந்தெந்த விதத்தில் நம்ம விளக்கேற்றினால் எந்தெந்த பிரச்சனைகள் தீரும், அறுபது விதமான பிரச்சனைகளை இந்த எண்ணெயை வச்சு தீர்க்க முடியும். ஐஸ்வர்யம் இல்லை, வீட்டில் சண்டை வருது, அப்புறம் ஒற்றுமை இல்லை பிரச்சனை. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, விளக்கேற்றுறதுல நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் இருக்குது பாருங்கள். அது எந்தெந்த விதமான எண்ணெய்களெல்லாம் ஒன்றா கலந்து ஒரு எண்ணெயை நம்ம தயார் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயை வச்சு எந்தெந்த விதத்தில் நம்ம விளக்கேற்றினால் எந்தெந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது இருக்குது. இது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு தடவை தான் இந்த எண்ணெயை தயாரிக்கிறது தான் ஒரு ஒரு முதல் வேலை. அந்த எண்ணெயை தயார் பண்ணி வச்சுட்டோம்னா பல விதத்தில் அதை பயன்படுத்த முடியும். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அந்த ஒரு எண்ணெயை வச்சு. ஆனால் விளக்கு ஏற்றுறதோடைய டைரக்ஷன் மட்டும் மாற்றணும், திரியை மாற்றணும், அதெல்லாம் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த எண்ணெயை எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த எண்ணெயோடைய முதல்ல என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்று அப்படியே நோட் பண்ணிங்க, என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல என்ன தேவைன்னா பசு நெய், நல்ல பசு நெய் தேவை. அப்படி ஒருவேளை பசு நெய் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிராண்டான ஒரு நெய் தேவை. அடுத்தது சந்தனாதி தைலம்னு ஒரு தைலம் இருக்குது, சந்தனாதி தைலம் இது தேவை. மூணாவதாக நீராடி முத்து அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் க கிடைக்கும் அது நீராடி முத்து. அப்புறம் நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து கெமிக்கல் இல்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லது. குறிப்பாக வந்து செக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்தால் இன்னும் நல்லது தான். ஆமணக்கு எண்ணெய் இதுவும் தேவை. அடுத்ததாக இலுப்பை எண்ணெய் நமக்கு தேவை. வெள்ளருக்கு சக்கை, இது வந்து எண்ணெய் கிடையாது, வெள்ளருக்கு சக்கை நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும், அது தேவை. கஸ்தூரி மஞ்சள் சக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது தேவை. அடுத்ததாக மல்லிப்பூ கொஞ்சம் தேவை. இது போக தேன். அடுத்தது அர்த்தர். சரி, இதெல்லாம் எவ்வளோ தேவைங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். பசு நெய் உதாரணத்துக்கு ஒரு நூறு எம்எல் வாங்கி, அதாவது நூறு கிராம் வாங்கிக்கிங்க. சந்தனாதி தைலம் நூறு கிராம், நீராடி முத்து நூறு, தேங்காய் எண்ணெய் நூறு கிராம், ஆமணக்கு எண்ணெய் நூறு, இழுப்பெண்ணெய் நூறு. இந்த வெள்ளருக்கு சக்கைங்கிறது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் சக்கை மட்டும் ஒரே ஒரு பீஸு, ஒரு சின்ன பீஸ் தான் இருக்கணும். ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் வந்தால் போதும், தோஷ சாந்தி பண்ணுறதுக்கு தான் அது. மல்லிப்பூங்கிறதும் ஒரு கிராம் வெயிட்டில் பார்த்தோம்னா ஒரு நூறு கிராம் வெயிட்டில் இருக்கணும். தேன் வந்து ஒரு பத்து சொட்டு இருந்தால் போதும். அர்த்தர் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது மில்லி அர்த்தர் தேவை. இப்போ இந்த பொருள்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க இல்லையா, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாம் சேர்த்து இந்த அர்த்தரை தவிர எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் வச்சிடணும். ஒரே பாத்திரத்தில் முதல்ல ஊற்றிக்கிங்க. அர்த்தர் மட்டும் ஊற்றக்கூடாது, தேனையும் ஊற்றக்கூடாது. இந்த ரெண்டும் எடுத்து வச்சுருங்க. மீதி மொத்தத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி லைட்டாக சூடு பண்ணுங்க. கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த வெது வெதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புகை வர்றதுக்கு முன்னாடி அந்த அந்த ரேஞ்சில் வந்து அதை சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு வடிகட்டிடுங்க. எது நான் சொன்ன பாருங்க, மொத்த பொருளும் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நல்ல சுத்தமான தேனை வந்து ஒரு பத்து சொட்டு விட்டுருங்க. அர்த்தர் மட்டும் ஒரு ஐம்பது எம்எல் இருக்கணும், கலந்துக்குங்க. ஏன்னா இது எப்படின்னா இந்த வாசனைக்காக மட்டும் இல்லை, ஐஸ்வர்யத்துக்காகவும் நல்லா கலந்து ஒரு நல்லா அதை சேஃப்டி பண்ணிங்க. ஒரு பாட்டில் கிட்டல் எதுலையாவது தயாராக இருக்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணணும், ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு ஆறு நாள் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். இந்த எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் வைக்கிறோம் இல்லையா, வெயிலில் வைங்க, அதுக்கப்புறம் எடுத்துருங்க, திரும்பியும் வெயிலில் வைங்க, எடுத்துருங்க. இந்த மாதிரிலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய்க்கு ஒரு சாமி கும்பிட்டு, உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டுக்குங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் முதல் எண்ணெய் அதிலிருந்து கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டு உங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராமோ இல்லை அரை லிட்டரோ உங்கள் சௌகரியம்தான். முதல் எண்ணெயை எடுத்துன்னு போய் ஏதாவது உங்களுக்கு பிடித்த கோயிலில் கொடுத்துருங்க, சுவாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு. ஏன்னா நம்ம இதை முதல் முதல் செய்கிறோம் இல்லையா, எப்படி நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு பலகாரம் செஞ்சால் முதல்ல ஒரு பலகாரத்தை எடுத்து சுவாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த எண்ணெய் சர்வ காரியங்களையும் சித்தி செய்யக்கூடியது. அதாவது நவஜோதி தைலம்னு பேர் இதுக்கு பேர், நவஜோதி தைலம். நம்ம வந்து தீப எண்ணெய்ங்கிறது தைலம்னா புரியாது இல்லையா. தைலம்னா நம்ம வந்து தலைக்கு தேய்ச்சி, அதை அந்த நெத்திக்கு தேய்ச்சிக்கிறது, இந்த கை வலி கால் வலிக்கு தேய்க்கிறதுன்னு நினச்சிட்றோம். இது வந்து நவஜோதி தைலம்னு பேர் இது. அதுதான் தீப எண்ணெய்ன்னு சொன்னால் புரியுன்றது நவஜோதி தைல தீப எண்ணெய்னு பேர் இதுக்கு. ரொம்ப இதுலேயே வந்து இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, இதுக்கும் மேலே சிலதெல்லாம் கலந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக பண்ண வேண்டியது. அதெல்லாம் அந்த மாதிரி எண்ணெய் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து சொன்னீங்கன்னா நம்ம கொரியரில் அனுப்பிச்சி வைக்கலாம். இது நீங்கள் ஜென்ரலாக செய்யலாம். இது ரொம்ப ஒரு விசேஷம். அந்த அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு சக்தி உண்டு. நான் சொன்ன நூறு நூறு உங்களுக்கு நிறைய வேணும்னா இரநூறு இரநூறு கிராம் கலந்துங்க. இன்னும் நிறைய வேணும்னா அரை லிட்டரு அரை லிட்டரு கூட கலந்துக்கலாம் மொத்தம். ஆனால் இதை தயார் பண்ணிவிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பற்றி நம்ம முதல்ல கூட பேசும்போது தயார் பண்ணிவிட்டு இதை வந்து சராசரி நல்ல எண்ணெயோட கலந்துக்கலாமா அப்படின்றாங்க. பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல எண்ணெயோடைய எந்த எண்ணெயும் கலந்து நம்ம விளக்கேற்றக்கூடாது. நல்ல எண்ணெய் எப்பவுமே தனியாக தான் விளக்கேற்றணும்.
இந்த மாதிரி கூட்டு எண்ணெய்களோட நல்லெண்ணெயை கலக்கக்கூடாது. நல்லெண்ணெய் தனி. சரி, நாங்கள் வேறு எண்ணெயை இதோட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து மற்ற எண்ணெயோட விளக்கு ஏற்றுறதுக்குன்னே கடையில் சில எண்ணெய் விற்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து விளக்கு ஏற்றுறதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெயோட இதை கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கலாமா, நாங்கள் நிறைய வர்றதுக்காக அப்படின்னுவாங்க. கண்டிப்பாக பண்ணக்கூடாது. முதல்ல கடையில் விற்கக்கூடிய ஒரு எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த விளக்கு ஏற்றக்கூடிய தீப எண்ணெய்ன்னு நமக்கு கிடைக்கும் கடையில். அந்த எண்ணெய் எப்படின்னா உங்களுக்கு வந்து அது நம்ம தீபத்துக்காக பயன்படுத்துகிறோம், நல்லது தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த எண்ணெயோடையும் இதை கலந்துராதீங்க, அதுவும் தனி தான். இதை எப்படி செய்கிறீங்களோ இதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதே மாதிரியே செஞ்சு அதுலேயே தான் விளக்கேற்றணுமே தவிர, இதை கொஞ்சம் உதாரணத்துக்கு நமக்கு சராசரி கடையில் வாங்குகிற எண்ணெயை ஒரு ஒரு லிட்டரில் இதை கொஞ்சம் எடுத்து ஊற்றி கலந்துக்கலாமான்றதெல்லாம் பண்ணக்கூடாது. இதில் கலந்து இதில் செய்கிற எண்ணெய் இதுக்கு மட்டுமே பயன்படணும். அப்போ தான் இந்த எண்ணெய்க்கான சக்திகள் அதிகம். இல்லை என்ன சக்திகள் இருக்காது. இந்த எண்ணெயை வந்து நீங்கள் கோயிலுக்கு போகும்போது எடுத்துன்னு போய் கோயிலில் விளக்கேற்றலாம், வீட்டில் விளக்கேற்றலாம், வாசலில் வச்சு விளக்கேற்றலாம். சராசரி வழிபாடுக்கு இந்த எண்ணெய், அதாவது நவஜோதி, நவஜோதினா யோசிச்சு பாருங்கள், ஒன்பது விதமான வெளிச்சங்கள், ஒன்பது விதமான வெளிச்சங்களை கொண்டது தான் இது நவஜோதி தீப தயல எண்ணெய். இது வந்து தைலம் தான், நான் ஏற்கனவே சொன்னபடி. இந்த எண்ணெயை வச்சு நீங்கள் சராசரியாக உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ எப்படிலாம் தேவையோ அப்படிலாம் விளக்கேற்றுங்க. இந்த எண்ணெயை தயார் செய்து வெயிலில் காய வைக்காமல் எடுத்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, தோஷ சாந்தி பண்ணணும். ஏன்னா இந்த எண்ணெய்களுக்கெல்லாம் தோஷம் உண்டு. பொதுவாகவே தரித்திர வஸ்துவில் எண்ணெய் இருக்குது. தரித்திர வஸ்துன்னு சில பொருள் வச்சுருப்போம் இல்லையா, அதில் எண்ணெய் இருக்குது. அதனால தான் தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க எதிரில் வரக்கூடாது, வெளியில் போகும்போது சகுனம் பார்ப்பாங்கல்ல, அப்போ எண்ணெய் பாட்டில் எடுத்துன்னு வரக்கூடாது, எண்ணெய் வாங்கிட்டு வரக்கூடாது. நிறைய எண்ணெய் தலையில் வச்சுருக்கிறவங்க எதிரில் வந்தால் அது சுபம் இல்லை அப்படிலாம் சொல்லப்படுறது எதுக்குன்னா, எண்ணெயும் ஒரு தரித்திர வஸ்து. அதனால தான் நாம் விளக்குக்குன்னு இது மாதிரி நம்ம கூட்டாக செய்யும்போது அந்த எண்ணெய்க்கு தோஷ சாந்தி செஞ்சிடணும். அதனால தான் வெயிலில் வைக்க சொன்னது. ஒரு துளி இந்த கஸ்தூரி சக்கை போட சொன்னால ஒரே ஒரு துளி தான் போடணும். அது போட சொன்னது காரணமும் தோஷ சாந்தி தான். பொதுவாகவே விளக்கேற்றுறதுக்கு நம்ம எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெய் நேரடியாக பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு தோஷ சாந்தி பண்ணிடணும். ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம வெயிலில் வச்சு எடுக்கலாம். இன்னொன்று அதை மெதுவாக மெல்லியாக மெல்லிசாக காய்ச்சிட்டு நமக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட வச்சு படைச்சி கொஞ்சம் எடுத்து ஒரு சாமிக்கு பண்ணிடலாம், தோஷாந்தி ஆகிறதுக்காக. இது ஜென்ரலாகவே நம்ம வாங்குகிற எண்ணெய்க்கு இது பண்ணணும். ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதில்ல, கடையில் வாங்குகிறோம், அப்படியே விலைக்கு ஏற்றிடுறோம். அது மாதிரி இந்த எண்ணெயை நான் சொன்னபடி வீட்டிலேயே செய்து ஏன்னா இது கஷ்டமான காரியம் இல்லை. அதே மாதிரி நான் சொன்ன எல்லா விதமான பொருளும் அத்தனையுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது தான். இந்த வெள்ளருக்கு சக்கை வந்து எந்த கடையில் கேட்டாலும் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் எருக்கஞ்சக்கை இருக்குது பாருங்கள், வெள்ளருக்கு கிடைக்கலன்னா அந்த எருக்கஞ்செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோடைய வேர் பகுதியை வெட்டி எடுத்துன்னு வந்து காய வச்சோ இல்லை ஈரமாக கூட போட்டு காய்ச்சி, கொஞ்சம் காய வைக்கிறது நல்லது, இல்லைன்னா த வெடிக்கும் எண்ணெய் காய்ச்சும் போது. எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இதை செய்து நீங்கள் பல ரகத்தில் பயன்படுத்தலாம். அடுத்தது இதோடு சேர்ந்து ஒரு விஷயம் சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். இந்த எண்ணெயை செஞ்சு நீங்கள் எப்படிலாம் வந்து தயார் பண்ணி வீட்டில் விளக்கேற்றணுங்கிறத நான் சொல்லிட்டேன். இந்த எண்ணெயை வச்சு என்னென்ன காரியங்கள் செய்யலாம், கிட்டத்தட்ட அறுபது விதமான பிரச்சனைகளை இந்த எண்ணெயை வச்சு தீர்க்க முடியும். அறுபது ரகம். என்னென்ன விளக்கு மாறும், திரி மாறும், டைரக்ஷன் மாறும், அதாவது விளக்கு ஏற்றுற டைரக்ஷன் மாறும். இதை பற்றிலாம் இனிமேல் தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் நான் கொஞ்சம் அறுபது பண்ண முடியாது, நம்ம ஒரு அஞ்சாறு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த எண்ணெயை வச்சு எப்படி எப்படிலாம் பண்ணால் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நம்ம தீர்க்க முடியும் அப்படிங்கிறது. இப்போ கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை பெற்றுக்கிற விஷயம், கடன் பிரச்சனை, அப்புறம் வேலை இல்லை, அப்புறம் குடும்பத்தில் தரித்திரமாக இருக்குது, ஐஸ்வர்யம் இல்லை, வீட்டில் சண்டை வருது, அப்புறம் ஒற்றுமை இல்லை பிரச்சனை, இது எல்லாமே இந்த தைலத்தை வச்சு, அதான் தீப எண்ணெயை வச்சு பிரச்சனையை தீர்க்க முடியும். அதெல்லாம் வரக்கூடிய வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்கள் இதை அதைப்படி செய்து உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம். இந்த டைப்பில் இதை விட கொஞ்சம் இன்னும் சில மூலிகைகள்லாம், அதாவது நூற்றி எட்டு மூலிகைகள் உள்ள அளவெல்லாம் கலந்து, அதில் சில ரசங்களெல்லாம் கலந்து, சில திரவியங்கள்லாம் கலந்து கூட எண்ணெய் வச்சுருக்குறோம். தேவைன்னா நம்மகிட்ட சொன்னாலும் உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெயை தயார் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று நலம் பெற்று வளம் பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.